வணக்கம். HumanRightsNewsTamil செய்திகளுக்காக உதகை பேபிஹால் பகுதியில் உள்ள பாதாள சாக்கடை உடைந்து கழிவு நீர் பகுதி முழுவதும் பெருக்கெடுத்து ஓடுகிறது. 6 மாத காலங்களாக சாலையில் துர்நாற்றமும் கொசுக்களும் நோய் தொற்றால் பெரும் அவதி. மேலும் குடிநீர் குழாய் உள்ளதால் இப்பகுதி உள்ள மக்கள், குழந்தைகள், முதியோர்கள் இந்த வழியில் தான் செல்கிறார்கள். இதனால் நோய் தொற்று ஏற்பட்டு அபாயம். டெங்கு, சிக்கன் குனியா போன்ற நோய் தொற்றால் அவதிக்குள்ளானார்கள். சம்பந்தப்பட்ட துறை நடவடிக்கை எடுக்குமாறு இப்பகுதி மக்களும் சமூக ஆர்வலர்கள் கோரிக்கையாக உள்ளது. நீலகிரி மாவட்ட செய்தியாளர் கிறிஸ்டி.
இதே வேலைப்பா சாயந்தரத்தில். தண்ணி வந்துச்சுன்னா தண்ணி இதை ஒன்றா குடிக்கிறோம் மகன் நாங்கள். இந்த கடைக்கு மேபி என் பேர் மனோரமா.
உங்கள் பேருங்க? உங்கள் பேருங்க? எங்கே இது?
இங்கே தாப்பா வீடு தானே, இந்த கடைக்கிட்டே இருப்பேன்.
ஒரு கவுன்சிலர் கூட எட்டி பார்க்கறது இல்லைங்கப்பா.
எட்டி பார்க்கறதில்லப்பா எங்களை.
இந்த குடிக்கிற தண்ணி கிட்ட வந்து ஒரு 4 வீடு சீக்கா படுத்தாச்சுப்பா.
நாங்கள் எல்லாத்துக்கிட்டையும் ரிப்போர்ட் பண்ணிட்டோம் மகன். 6 மாசமா இப்படியே தான்ப்பா போகுது. நான் சீக்கா படுத்துட்டு 15 நாள் காய்ச்சல் ஆகிடுச்சு பேபியால்.
உங்கள் சொல்லுங்கள்.
இது 6 மேல் தங்கலாம் தெரு.
ஆ
என் பேர் மனோரமா.
11வது வார்டு
ஏன் 20 மனோரமாப்பா, மனோரமா.
ம் சொல்லுங்கள் பேர். உங்கள் பேர் என்னங்கம்மா? இது எந்த பகுதிங்கம்மா?
இது பேபியால் பகுதி, மேல் தங்கலாம் தெருப்பா.
மேல்தங்கலம்.
என்னங்கம்மா உங்களுக்கு பிரச்சனை?
இந்த கழிவு நீர் வந்துக்கிட்டே இருக்குதுப்பா. இதே தண்ணியை குடிக்கிறோம், இதையும் சேர்த்து குடிக்கிறோம்ப்பா.
ஒரு வருஷமா வந்துட்டு இருக்குது.
15 நாள் நாங்கள் தாய் புள்ள எல்லாமே காய்ச்சலாக படுத்துட்டோம்ப்பா. போய் எல்லாம் இன்ஜெக்ஷன் பண்ணிட்டு வந்து காலையில் எழுந்திரிச்சுன்னு எங்களுக்கு இதே வேலை தான்ப்பா. குடிக்கிறதுக்கு எங்களுக்கு தண்ணி எங்களுக்கு குடிக்கிறதுக்கு நாங்களும் எல்லாத்துக்கிட்டையும் ரிப்போர்ட் பண்ணிட்டோம்ப்பா.
அங்க பாருங்க, குடிக்கிற தண்ணி கிட்ட வந்து பாருங்க.
யாருமே எங்களுக்கு கோரிக்கையே கேட்கறதே இல்லைப்பா.
சென்னை வரைக்கும் போயிடுச்சுங்க. ஆனா யாருமே இதுக்கு ஸ்டெப் எடுக்க மாட்டேன்றாங்க.
சென்னை வரைக்கும் எல்லா இடத்துக்குமா போச்சுப்பா. ஆனால் எங்கள் கோரிக்கையை யாருமே எடுத்துக்கிட்டல. போகிறவங்க வர்றவங்க எல்லாமே இந்த ரோட்டில் பார்க்குறாங்க. ஒருத்தர் கூட வந்து இதை சுத்தம் பண்ணி இது பண்ணலான்றதுல சொல்லிட்டு போயிடுறாங்க.
மோரிக்கார் வர்றாங்கப்பா, குத்திட்டோம் எடுத்துட்டோம்னு சொல்லிட்டு போயிடுறாங்க.
போய் கொஞ்ச நேரம் பொறுத்து இதே மத்தப்பா வந்துக்கிட்டு படுத்தேன். காலையில் நம்ம பையன் ஒரே திட்டி, இப்போதாம்மா படுத்து எழுந்து ஏமா இந்த
என் குழந்தை பிறந்த வீடு.
இப்படி நில்லுங்க.
என் பேர் கமலாங்க.
இது எந்த பகுதிங்கம்மா?
இது கழுவி நீர்ப்பா.
சாக்கடை தண்ணி இப்படி 6 மாசமாக போகுதுங்க. 6 மாசமாக அந்த பேபியால் லைன்லேருந்து அந்த மேலேருந்து வருதுங்க. எல்லா பிள்ளைங்களுக்கெல்லாம் சீக்கு.
உங்கள் பேர் என்னங்க?
என் பேர் கமலாங்க.
உங்கள் பேருங்கம்மா?
விஜயா.
ஒரு கவுன்சிலர் கூட வந்து பார்க்கறது இல்லைங்க.
பாத்ரூம் தண்ணி இப்படியே தான் போகுது, மேலேருந்து வருது. நாங்களும் இதுலேயே தான் க்ளீன் பண்ணி க்ளீன் பண்ணி எங்களுக்கெல்லாம் சீக்கிரம் வந்துருச்சு.
ஆ, அப்படி சொல்லுங்க சார்.
எப்படி நாங்கள் இருக்குவோம் உயிரோட?
மூணு நாலு வீடு சீக் ஆயிடுச்சுங்க. இந்த குழந்தை பிறந்த வீடு முன்னாடியே இருக்குது.
ஆ? சொல்லி சொல்லி எங்களுக்கு சலிச்சு போச்சு.
யாரும் எந்த ஸ்டெப்பும் எடுத்து
சாக்கடை நீர் ஓடுகிறது.
ஆ?
போட மாட்டாங்க.
இது வேற எந்த நீர் தண்ணியும் இல்லை, கழிவு நீரை தவிர வேற எந்த தண்ணி.
டிரைனேஜ் தண்ணி தான்.